அம்மா தாயே, நல்ல வேளை என் உயிரை காப்பாத்தினேன்.
சார் சார், என் கணவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்காரு. தயவு செய்து என் கூட வந்து அவரை காப்பாத்துங்க.
அம்மா, என் மனைவி ஆபத்தான நிலைமையில இருக்காம்மா. இந்த மருந்தை கூட கொடுக்கலன்னா அவ உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும். தயவு செஞ்சு வேற யாரையா கூட்டிட்டு போங்கம்மா.
சார் சார், உங்க காலை பிடிச்சு கேக்குறேன், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற என் புருஷன் உயிரை காப்பாத்துங்க சார், காப்பாத்துங்க.
என் காலை விடுங்கம்மா, என்ன போக விடுங்கம்மா.
சார், என் உயிரை விட்டுட்டேன்னா உங்க காலை விட்டுடுவேங்க. உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருந்தா அவ மாங்கல்யத்தை பறி கொடுக்க விடுவீங்களா? இந்த தங்கச்சியோட மாங்கல்யத்தை காப்பாத்துங்க. என் பூவையும் பொட்டையும் அழிச்சிடாதீங்க, என் பூவையும் பொட்டையும் அழிச்சிடாதீங்க.
ஒரு பொண்ணு பூவும் பொட்டோட செத்து போயிட்டா தான் அவளுக்கு பெருமை. ஆனா பொண்ணுக்கு முன்னால புருஷன் செத்து போயிட்டா அவ வாழ்க்கையே சீர்குலைஞ்சு போயிடுங்க.
சார், நீங்க யோசிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் புருஷன் உயிர் போய்கிட்டு இருக்குங்க.
சரிம்மா, வா போலாம்.
அத்தா, அத்தா,
ஏமா, நீங்க எங்க இங்க வந்தீங்க? இவர் எப்படி இந்த கல்ல மாட்டிக்கிட்டாரு?
வீட்டுல மனசு சரியில்லாம குழப்பத்தோட இருந்தாரு. வா வெளியே போயிட்டு வரலான்னு இங்க வந்து அந்த பாறை மேல நிம்மதி இல்லாம உட்கார்ந்து இருந்தாரு. அப்ப ஒரு பெரிய அலை பாறை மேல வந்து மோதி அடிச்சுது. அப்ப பாறை சரிஞ்சு விழுந்து அதுல இவர் மாட்டிக்கிட்டாருங்க.
அப்படியா? ஏம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் எப்பம்மா கல்யாணம் ஆச்சு?
கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனா கல்யாணம் ஆன மறு மாசமே யாரோ ஒரு கொலகாரனை பிடிக்கணும்னு இவரை இந்த ஊருக்கு மாத்திட்டாங்க. நாங்க இங்க வந்தே ஒரு வாரம் தாங்க ஆகுது. அத்தா,
அம்மா, உங்க கணவருக்கு சரியாயிடுச்சு, நான் வரேம்மா.
இந்த உதவியை என் ஆயுள் பூராவும் மறக்க மாட்டேங்க.
நில், நான் உன்னை கைது செய்யறேன்.
அத்தா, அவர்தான் உங்க உயிரை காப்பாத்தினவரு.
இவன் தான் நான் கைது செய்ய வேண்டிய கொலைகாரன்.
சரவணா, என்னை கைது செய்ய நேரம் வரும்.
இப்படிப்பட்ட ஒரு பெருங்கூட்டத்தெல்லாம் பார்த்ததே இல்லைங்க.
எப்படியா பார்த்திருக்க முடியும்? மரியாதை வாங்க போறது யாரு?
யாரு?
பாக்குறவங்க எல்லாம் கையெடுத்து கும்பிடுற நம்ம ஐயா வாச்சையா.
ஆமா, இன்னைக்கு கையெடுத்து கும்பிடுறவங்க நாளைக்கு கோயிலே கட்டு கும்பிடுவான். ஆனா இவங்களை நம்ப முடியாதுங்க. ஆமாமா அம்மா, ஊரு கண்ணு பட்டா ஐயா உடம்புக்கு ஆகாது. மரியாதை வாங்கிக்கிட்டு வந்த உடனே ஐயாவுக்கு திருஷ்டி சுத்தி போட்டுருங்கோ. எல்லாரும் கோயில்ல காத்துக்கிட்டு இருப்பாங்க, புறப்படுங்க.
நம்ம விருந்தாளிகள்லாம் ரெடியா இருக்காங்களா?
கூட்டம் கூட்டமா கார்ல வந்து காத்துக்கிட்டு இருக்காங்களே.
இத வந்துட்டோம்.
ஓம் சரண்யே நமஹ, ஓம் திவ்யே நமஹ, ஓம் தீப்தே நமஹ, ஓம் திவ்யாநாதன்யே நமஹ, ஓம் திரிகண்டே நமஹ, ஓம் பக்தே நமஹ, ஓம் பாவிதே நமஹ, ஓம்
காட்டு மரியாதை.
இன்னுமா நீ உயிரோட இருக்கிற?
ஆமா, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த முதல் மரியாதை வேற யாருக்கும் போக முடியாது. இது எங்க பாட்ட சொத்து.
இன்ஸ்பெக்டர், நான் என் லட்சியத்தை நிறைவேற்றிட்டேன். இனிமே நீங்க உங்க கடமையை நிறைவேற்றலாம்.
குமார், குற்றவாளி சமூகத்தை ஏமாத்தலாம், ஆனா சட்டத்தை ஏமாத்த முடியாது. ஏன்னா சமூகம்ங்கிற பயிருக்கு சட்டம் தான் வேலி. கடைசியில குற்றம் சட்டத்துக்கிட்ட சரணடைஞ்சுதான் தீரணும்.
என் வாழ்க்கையில இதெல்லாம் நடக்க போறதுங்கிறதுக்கு அறிகுறியாத்தான் நான் நன்னடத்தைக்காக வாங்கின வெள்ளிக்கோப்பை உங்ககிட்டயே தங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா என் நண்பன் ஒரு கடமை தவறாத இன்ஸ்பெக்டர் நினைக்கிற போது நான் ரொம்ப பெருமைப்படுறேன்ப்பா, ரொம்பவும் பெருமைப்படுறேன். டேய், இன்ஸ்பெக்டர் குற்றவாளிங்கிறதெல்லாம் மறந்துட்டு உன்னுடைய பழைய நண்பனுங்கிற முறையில கேட்கிறேன், இது உனக்கே நல்லா இருக்கா? உனக்கே நல்லா இருக்கா? என்கிட்ட சொல்லாம கூட கல்யாணம் செஞ்சுக்கிட்டியே. ஆமா, கல்யாண சாப்பாடு எப்படா போட போற? குழந்தை ஏதாவது பிறந்திருக்க? குமார்.